வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா மதன்குமார், பிறந்த தேதி 3/1/1992. கல்வி பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்காப்படி. வேலை வந்து சிப்காட் பெருந்துறையில் வேலை செய்கிறாடி. மாத சம்பளம் 60,000. உயரம் 5.4, நிறம் சிவப்பு, விருச்சிகம் கேட்டை நாலாவது பாதங்க. குலதெய்வம் வந்து குளத்தூர் ஐயன், கூழாங்குளம், குன்னத்தூருங்க. அம்மா அப்பா வந்து பார்த்திங்கன்னா வடிவேல், புஷ்பலதா. உடன் பிறந்தோர் வந்து அண்ணன் ஒன்று, திருமணமானவர். இனம் வந்து இந்து நாடார். பூர்வீகம் வந்து பாப்பந்தோட்டம், சிறுவலூருங்க, கோபி தாலுக்கா, ஈரோடு மாவட்டங்க. ராகு கேது செவ்வாய் ஜாதகங்க. பாருங்க, தம்பி வந்து இப்படி தான். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் 9524065589 தேவிமணிக்கு அனுப்புங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களா இருந்தால் பெல் ஐக்கானை தட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாடார் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து உடனுக்குடன் இந்த குழந்தைகளுக்கு வரன் அமையும். எல்லோரும் ஒன்றுக்கு ஒன்று உதவி செய்யுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க வளமுடன்.